அவ வீட்டுக்கு ஏதாவது போயிருப்பாளோ?
ம். அங்க போனா வீட்டுக்குள்ள ஏத்துக்கிட்டு தான் அடுத்த சோழிய பாப்பாங்கல்ல. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல அத்த.
அம்மா, ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிருப்பா, வந்துருவாமா.
கதிரு, அந்த புள்ள உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போச்சா?
இல்லண்ணே.
ஏய் நில்றா.
டேய் சொல்றா, நாங்க இங்க எல்லாரும் பதறிக்கிட்டு இருக்கோம், நீ என்ன ஒண்ணுமே நடக்காத மாதிரி நிக்கிற? மணி ஏழே முக்கால் ஆச்சுடா.
அக்கா, எதுக்கு அவசரமா வர சொன்ன?
டேய் மணிய பாரு, ஏழே முக்கால் ஆகுது.
மணி ஏழே முக்கால் ஆகுதுன்னு சொல்றதுக்காக தான் என்ன வர சொன்னியா?
டேய் இல்லடா, ராஜி இன்னும் வீட்டுக்கு வரல.
என்னது, ராஜி வீட்டுக்கு வரலையா? காலேஜ்ல இருந்து நாலு நாலரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருமே, இன்னும் வீட்டுக்கு வராம எங்க போச்சு?
அடுத்து ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியதானு கேட்காதீங்க சித்தப்பா. அவகிட்ட ஃபோன் இல்ல.
இந்த காலத்துல போன் இல்லாம ஒரு பொண்ணா? இல்லையே, செங்கல் சைஸ்ல ஒண்ணு கையிலேயே வச்சிருப்பாளே.
ஓடி வரும்போது அதை எடுத்துட்டு வரலையாம்.
இப்ப எங்க போய் அவளை தேடுறது?
அவ வீட்டுக்கு போயிருப்பாளோன்னு தோணுது.
இல்லக்கா, வீட்டுக்கு போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்ல.
மாமா, அதைத்தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அம்மா கேட்கவே மாட்றாங்க.
டேய் பழனி, நீ வேணா ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வாடா.
கண்டிப்பா போயிருக்க மாட்டாக்கா. சரி விடு, உன் மனசு சமாதானத்துக்காக போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ,
போய் பார்த்துட்டு வாங்க மாமா. மாமா என்னாச்சு மாமா?
நான் தான் சொன்னேன்ல, அங்க போல.
வேற எங்க தாண்டா போயிருப்பா?
இவன் தான் எந்நேரமா திட்டிக்கிட்டே இருப்பானே, அதான் அந்த புள்ள எங்கேயோ கிளம்பி போயிருக்கும்.
ஏ கதிரு, அந்த புள்ளைய நீ திட்டினியா?
ஆமா மாப்பிள்ள, எப்ப பார்த்தாலும் உருன்னே இருக்கான். இன்னைக்கு காலையில கூட இவன் திட்டினான்.